இருபத்தி நாலு நாட்கள் சபை கூடுகிறது. அதற்கு உண்டான மானிய கோரிக்கைகள் எந்தெந்த தேதியில் என்னென்ன மானிய கோரிக்கைகள் எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்ற விவரம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிரிண்ட் அவுட் எடுத்து இப்போ காப்பி தர சொல்கிறேன், இது பண்ணுறேன். சட்டமன்றம் கூடுகிற எல்லா நாட்களும் காலை பத்து மணிக்கு கூடும். எல்லா நாட்களும் கேள்வி நேரம் இருக்கும். அது சபை முடிவு செய்ய நாள்.
சார், இந்த கூட்டத்தொடரில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் படம் என்று சார் திறக்கப்பட இருக்கு?
இல்லை இல்லை இப்போ அது முதலமைச்சர் வந்து பிரைம் மினிஸ்டருடைய அப்பாயின்மெண்ட் டேட் கேட்டிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் டேட் என்னைக்கு கொடுக்குறாரோ அன்றைக்கி வச்சு.
இந்த இருபத்தி நான்கு நாட்கள்ல உறுதியாக திறக்கப்படுமா?
இல்லை இல்லை அது அவர் பிரைம் மினிஸ்டர் டேட் கொடுத்தா தானே. பிரைம் மினிஸ்டர் என்னைக்கு டேட் கொடுக்குறாரோ கொடுக்குற நாளில் நாங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு நான் என்னைக்கு அவர் கொடுக்குறாரோ அன்றைக்கி அதை நாங்கள் அதை விழாவை வச்சுக்குவோம்.
முக்கிய
அதில் ஒன்றும் பெரிய தப்பு
முக்கிய மசோதாக்கள் எதுவும் தாக்கல் பண்ணப்படுது?
சார் பட்ஜெட் சார்
என்னென்ன மசோதா
ஏனுங்களா இருக்கும். ஏழையா அப்பப்போ சில மானிய கோரிக்கைகளுக்கு மத்தியில் சில மசோதாக்களும் வரும். வருகிற போது மானிய கோரிக்கையை தொடர்ந்து நம்ம மசோதாக்களும் நிறைவேற்ற வேண்டியிருக்கும். மீதி இருக்கிறத கடைசி நாளில் எடுத்துக்குவோம்.
சார் இருபத்தி நாலு நாளுக்குங்கிறது வந்து ரொம்ப குறைந்த அளவில் கால அளவாக இல்லைங்க.
இல்லை, நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இருபது நாள் நடந்திருக்குது. இருபது நாள் கூட மானிய கோரிக்கைகள் நடந்திருக்குது. இப்போ இருபத்தி நாலுங்கிறது ஒரு ரீசனபிள் டேட்டு. எதிர்கட்சி தலைவர்கள் போ உட்பட எல்லாம் திருப்தியாக இந்த ப்ரோக்ராமை ஏ ஒழுங்குபடி கொடுத்துருக்காங்க. அவங்களும் திருப்தியாக தான் இந்த ப்ரோக்ராமை ஏற்றுக்கிட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
சார், மானியம் ஒரு நாளைக்கு எவ்வளோ எத்தனை பேர் சார் பேசுவாங்க ஒவ்வொரு மானியத்திலையும்?
அது நாங்கள் அது நடைமுறை ஏற்கனவே இருக்கிற நடைமுறையில் செயல்படுத்தப்படும்.
சார், அது குறைவாக இருக்குன்னு ஏற்கனவே திமுக சொல்லிட்டு இருந்தாங்க சார்.
இல்லை இல்லை அது அவங்க எத்தனை பேர் கொடுத்தாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே வரைபடுத்தப்பட்டிருக்குது. ஆளுங்கட்சிக்கு எவ்வளவு, எதிர்கட்சிகளுக்கு எவ்வளவு, ஒவ்வொரு கட்சிக்கு எவ்வளோங்கிறத நாங்கள் ஏற்கனவே வர வரைமுறைப்படுத்தியிருக்கிறோம். அதை வரைமுறைப்படுத்தின பிறகு நடைமுறைப்படுத்தப்படும்.
சார், ஜிஎஸ்டி மசோதா தாக்கல் செய்யப்பட இருக்கிறார் சார்.
என்ன
இந்த கூட ஜிஎஸ்டி மசோதா.
இதுவரையிலும் வரல, வந்தால் எடுத்துக்கொள்ளப்படும். இதுவரையிலும் எனக்கு வரல, மசோதா வந்தால் எடுத்துக்கலாம்.
இது வரைக்கும் வந்திருக்கிற மசோதாக்கள் எதுவும்?
இல்லை, இப்போ இதுவரையிலும் எதுவும் மசோதாக்கள் கைக்கு கைக்கு வரல. வரும், இனிமேல் வரும். வருகிற போது தேவையான அவசியத்தின் கருதி எப்போ எடுத்துக்கணுமோ எடுத்துக்குவோம்.
ஒழுங்கு நடவடிக்கை.
இல்லை, இப்போ அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு இது தர சொல்கிறேன். படிக்கணுமா? சரி, கேட்டுக்குங்க. பதினாலாம் தேதி வனம் மற்றும் சுற்றுச்சூழல் ரெண்டு துறை. பதினஞ்சாம் தேதி பள்ளிக்கல்வி, இளைஞர் நலன், உயர்கல்வி.
பதினாறு கூட்டுறவு மற்றும் உணவு. பதினேழு பதினெட்டு அரசு விடுமுறை சனி ஞாயிறு. பத்தொன்பது எரிசக்தி இபி மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை. இருபது இருபத்தி ஒன்று ரெண்டு நாளும் உள்ளாட்சித்துறை, நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சி, சிறப்பு செயலாக்கம். இது ரெண்டும் ரெண்டு நாளைக்கும் நடக்கும். இருபது இருபத்தி ஒன்றுக்கு. இருபத்தி ரெண்டு நீதி நிர்வாகம், சிறைச்சாலைகள், சட்டத்துறை, சுற்றுலா, கலை மற்றும் பண்பாடு. இருபத்தி மூணு தொழில்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறைகள். இருபத்தி நாலு சனிக்கிழமையும் பேரவை இருக்கிறது. அன்றைக்கு சமூகம் நலம் மற்றும் சத்துணவு திட்டம், மாற்றுத்திறனாளிகள் எடுத்துக்கொள்ளப்படும். இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மூன்று நாட்களும் பேரவை கூட்டம் இல்லை. இருபத்தி எட்டு நெடுஞ்சாலைகள், சிறு துறைமுகங்கள், கட்டடங்கள், பாசனம். இது. இருபத்தி ஒன்பது கைத்தறி மற்றும் துணி நூல், கதர் கிராம தொழில்கள் மற்றும் கைவினைப் பொருட்கள். முப்பது பேரவை கூட்டம் இல்லை. ஒன்று ரெண்டு அரசினர் விடுமுறை. மூணு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி, தகவல் தொழில்நுட்பவியல் துறை. நாலு மக்கள் நல்வாழ்வுத்துறை. அஞ்சு வேளாண்மைத்துறை. ஆறு காவல்துறை தீயணைப்பு. ஆறு ஏழு ரெண்டு நாளும் காவல்துறை மானிய கோரிக்கை, தீயணைப்பு மற்றும் காவல்துறை மானிய கோரிக்கை. எட்டு அரசினர் விடுமுறை. ஒன்பது அரசினர் விடுமுறை. பத்து காலையில் காவல்துறை தீயணைப்புக்கு முதலமைச்சருடைய பதிலுரை மட்டும். அன்று கேள்வி நேரம் ஒத்திவைக்கப்பட்டு பதிலுரை எடுத்துக்கொள்ளப்படும். அடுத்து பதிலுரை, முதலமைச்சருடைய பதிலுரை முடிந்தவுடனே வருவாய்த்துறை மற்றும் இயற்கை சீற்றங்கள் குறித்த துயர் தணிப்பு மானிய கோரிக்கை எடுத்துக்கொள்ளப்படும். பதினொன்று மீன்வளம், பால் வளம், கால்நடை பராமரிப்பு. பனிரெண்டு வணிக வரிகள், முத்திரைத்தாள்கள் மற்றும் பத்திரப்பதிவு. பதிமூணு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை, பிற்பட்டோர், மிகவும் பிற்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை. பதினாலு செய்தி மற்றும் விளம்பரம், எழுதுபொருள் மற்றும் அச்சு, தமிழ் வளர்ச்சி, இந்து சமய அறநிலைத்துறை. பதினைஞ்சு அரசு விடுமுறை. பதினாறு அரசு விடுமுறை. பதினேழு இயக்க ஊர்திகள் சட்ட நிர்வாகம் மற்றும் போக்குவரத்து துறை.
பதினெட்டு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை. பத்தொன்பது புதன்கிழமை பொதுத்துறை, மாநில சட்டமன்றம், ஆளுநர் மற்றும் அமைச்சரவை, நிதித்துறை, பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை, திட்டம், வளர்ச்சி மற்றும் சிறப்பு முயற்சிகள் துறை, ஓய்வூதியங்கள், ஏனைய ஓய்வுகால நன்மைகளும் அதுவும் தொடர்ந்து அரசினர் சட்ட முன்வடிவுகள் ஆய்வு செய்தலும் நிறைவேற்றுதலும் ஏனைய அரு அரசு அலுவலர்கள் ஏதாவது இருந்தால் அதுவும் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த வெட்டு தீர்மானங்கள் பொறுத்தவரை சில விவரங்கள் இருக்குது, அதை உறுப்பினர்களுக்கு தெரிவிக்கப்படும். பேரவை காலை பத்து மணிக்கு கூடும். தேவை ஏற்படின் மாலையிலும் பேரவை கூடும்.
சார், இந்த அலுவல் ஆய்வுக்குழுல முதலமைச்சர் வேற யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க?
எல்லாம் அலுவலக குழு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். வேலுமணி அமைச்சர் மட்டும் இல்லை, அவர் ஏதோ வெளியூர் ப்ரோக்ராம் ஏதோ போயிருக்கார். மீதி எல்லாம் வந்து அலுவலக குழுவில் எல்லாம்
சார், இந்த இருபத்தி நான்கு நாட்கள்னு சொன்னதை திமுக ஒத்துக்கிட்டாங்களா?
ஒத்துக்கிட்டு தான் சார், அவங்க தானே ப்ரோக்ராம் எங்களுக்கு ஒத்துக்கிட்டு திருப்தி அவங்க கேட்ட கோரிக்கையெல்லாம் வந்து அவங்கள தான் அவங்க சொல்லி தானே இப்போ நாங்கள் வந்து ப்ரோக்ராம் எல்லோரும் சேர்ந்து தான் ஒற்றுமையாக போட்டிருக்கோம். நாங்கள்லாம் ஒற்றுமையாக போட்டிருக்கிறோம். நீங்கள் அதை எடுத்துக்கங்க, எழுதிங்க. ஒரு மனதாக தீர்மானம் எல்லாருமே ஏற்றுக்கிட்டோம். ஆ.